ஹே ஹாய் திவா, ஸ்ரீராம் முகத்துக்கு லைட்டு போட்டு
அது ஃபிளாஷ் லைட் ஆன்
எனக்கு
விடுங்க.
பண்ணுங்க.
கொஞ்சம் கேமரா தோசை இருக்கு இன்னைக்கு. கேமரா தோசை கழிக்க தான் போவோம்.
ஃபிளாஷ் லைட் ஆன் பண்ணுங்க.
ஸ்ரீராம் எப்படி முகத்தை காட்டி தானே அவனுக்கு.
அது
திவா அந்த கையை இது பண்ணி விடுங்க. திவா
மாஸ்க் போட்டிருக்காரு.
ஓகே ஹாய்.
யாரோ வந்து கிளீன் ஷேவ் பண்ணா
நல்லா இருக்குன்னு.
நல்லா இருக்கும்னு யாரோ சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்புறம் தெரிஞ்சு விஜயா கிளீன் சேவ் நல்லா இல்லை.
அப்புறம் தான் நம்ம ஏமாத்திருக்கு.
அதுக்கப்புறம் நான் அப்பதான் அந்த கான்ஃபிடென்ட்டே வந்துச்சு எனக்கு.
அவ்வளோ அழகா இருக்கு, அவரே நல்லா இல்லையே.
நம்மளாம் நார்மலாவே நல்லா இருக்க மாட்டோம்.
சரி ஓகே. இப்போ வந்து திருநள்ளாறு ட்ரிப்
சேலம் டு திருநள்ளாறு ஒரே ஸ்டிச்சு.
இல்லை, இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக வந்து அவர் ஆதி கூப்பிட்டு வந்தாச்சு. அதனால பொறுமையாக ஜாலியாக டிரைவ் பண்ணலாம். ஒரு 5 மணி நேரம் ஆகுங்களா? விருத லோக்கல் கை அங்கே
காரைக்கால்
ஒரு 5 மணி நேரத்தில் அங்கே ரீச் ஆகிடலாங்களா? நாளைக்கு வேறு சனிக்கிழமைன்றதுனால ஃபுல்லாகவே அவர் வந்து குஷியாக இருப்பார் போல்.
கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும்.
சனிக்கிழமைனா ஃபுல் குஷியாக இருப்பாருங்களா? அதனால் அதிக கூட்டம் இருக்கும். ஸோ இப்போ என்ன ரூட்டுங்க பரத், எப்படி எடுக்கணும்?
இப்போ ஸ்ட்ரைட்டாக ஆத்தூருங்க சார்.
ஆ
ஆத்தூர்லேருந்து தலைவாசல் மலையில் ரைட் எடுத்து போகிறது விருதாச்சலம், சீர்காழி, சிதம்பரம், ஆக்கூர், காரைக்கால், திருநள்ளாறு சார்.
ஆ
இதான் ரோட்.
திருநள்ளாறு கடைசியாக, அது புரியுது.
ம்.
இல்லை ரைட் ஓகே, அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் நைட் டிரைவ் தான்.
அந்த எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் வேறு வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ளைஓவர், அந்த ஃப்ளைஓவர் எந்த வீடியோ பார்க்கலாம். சூப்பராக போட்டிருப்பாங்க சார்.
இப்போ போகிற வழி இல்லைங்களா?
போகிற இல்லைங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ளைஓவர்.
எங்கேருந்து எங்கே எங்கே?
அது அதாவது அது ரோடு சைடு த்ரூ சென்னைங்க சார்.
ஆ
அதாவது ஈஸியாக கனெக்ட் ஆகும் சார்.
சார் ஈஸியாக இருக்குங்க சார்.
அது
நான் போயிருக்கேன், இப்போ ரீசெண்டாக போனேன்.
ஆ நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க சார்.
சூப்பராக இருக்குங்க சார். ஆனால் அது சூப்பராக இருக்குன்னு சொல்லி
சிமெண்ட் ரோடுங்க சார்.
ஆ
முடிப்போம், வாங்க வணக்கம் மாப்பிள்ள அப்படின்னு ரோடு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது போனால் சென்னைக்கு போகிறோம், சென்னை வரைக்கும் இங்கிட்டு போனால் சூப்பராக இருக்கும். நம்ம இப்படில போகிறோம் நம்ம.
போயிட்டு வந்துட வேண்டியதான்.
ஆ
வேற லாக் பண்ண போயிட்டு வந்துட வேண்டியதான்.
ஒரு சுற்றி சுற்றி பார்த்து நம்ம தான் இருட்டில் போக போகிறோங்களே.
அது ஒரு இல்லை லைட்டு போட்டுருப்பாங்க சார். லைட்டு போனால் சூப்பராக இருக்குது சார்.
ஓ நல்லா இருக்குங்களா அது?
நீட்டாக இருக்குது சார்.
அப்போ
சிமெண்ட் ரோடு.
அதான் பரத், அதான் நாளைக்கு பகல்ல வரும்ல, அப்ப இருட்டு தான்.
ஆமாம்,
அப்பயும் தான் இருக்கும்.
அப்போ அந்த ரோட வீடியோ எடுத்து ஒரு ஃப்ரேம் வச்சிருவாங்க.
சரியா நச்சுன்னு இருக்கும் சார் அது.
அப்புறம் ஸ்ரீராம் அந்த 10 things to do in Thirunallar பார்த்துட்டீங்களா அந்த வீடியோ?
Thirunallar அது சொல்லுங்க.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லைங்க சார்.
நல்லா க்ளோஸ் அப்ல சொல்லுங்க.
ஓகே ஹாய், அவ்வளோதான். இன்னைக்கு ஹாய் தவிர வேற எதுவும் கண்டென்ட் இல்லை.
இங்கே எதுக்கும் போகிற வழியில மாஸ்க் இது வாங்க வேண்டியது வரும்னு நினைக்கிறீங்களா?
மாஸ்க் எடுத்துட்டு சொன்ன எடுத்துடல.
கர்ச்சிப்பு கட்டி உண்டாக்கு. அப்போ போலீஸ் பிடிச்சாலும் திடீர்னு எடுத்துட்டு
ரைட் ஓகே. எப்பவும் போல அவரு தான் நம்ம திவா.
ஆமா,
சரி ரைட் ஓகே போவோங்களா? போயிட்டு அந்த 10 things to do in Thirunallar முடிச்சிருவோம்.
Thirunallar பண்ணிடலாம்.
குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் அதில் நீங்கள் விட்டுறணுங்களா இல்லை வேறு ஏதாவது சொல்லணுங்களா?
பாருங்க, ஃபர்ஸ்ட் திங்
போகிற வழியில் ஏதாவது அதிசயங்கள்லாம் இருக்குதுங்களா?
போகிற வழியில இப்போ நினச்சிப்பீங்க, சரி ஓகே 9 மணிக்கு கிளம்புறாங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க தூக்காமன்னு. 10:30 மயூரி ஒரு டீ ஸ்டால் இருக்கு, அங்கே ஒரு டீ குடிப்போம்.
இல்லை, இது வந்து இது பண்ணிடலாம்னு சொல்லு. கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே எத்தனை டீ கடையில் நிறுத்தினாங்கிறத ஃபர்ஸ்ட் கம்பெனியில் நாங்களே
இத்தனை டீன்னு கமெண்ட் பண்ணுங்க கரெக்டாக.
சொல்லிடுறீங்களா?
அஃபீஷியல் அக்கௌண்ட்லேருந்து பின் பண்ணி வச்சிடறோம். என்னென்ன கடை பேருன்னு எழுதிடலாம்.
எனக்கு என்ன ஏதோ இப்போ மேக்கப் போட்ட மாதிரி இதாகிட்டு இருக்குது, எதுவுமே இல்லையே.
அதான் சார், அது லைட்டு தான் சார், அது ஆஃப் பண்ணிருங்க பாருங்க.
ஆஃப் பண்ணால் தெரியாதுங்க சார் அது.
நான் தெரிய மாட்டேன்.
லைட்டு தான், அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் எனக்கு கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி இது எதுவும் நினச்சி.
சார் ஏதோ ஒரு க்ளோவனில் வெளி போனடி.
சரி ரைட் ஓகே போ.
ஓகே பை. இந்த பக்கம் திவாபுரம் போயும் போல. சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க ப்ரோ.
எத்தனை ஆய் சொல்கிறேன்.
வீடியோ ஃபுல்லா
இப்போ வந்து ஃபஸ்ட்டு டீ எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம்?
சொன்னாங்கல்ல, கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
8 கிலோமீட்டர்.
இல்லை இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டீ குடிக்கணும் இல்லைங்க. அது
அது இப்போ நான் என்னன்னா குரங்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணோம், அம்மா பேட்டில் நிப்பாட்டிட்டோம். நீங்கள் எல்லாம் கிறிஸ்டல் கால்குலேட் பண்ணிக்கோங்க.
அம்மா பேட்டை இன்னும் 5 கிலோமீட்டர்.
அம்மாப்பேட்டைக்கு அருகில் அருகில் அருகில்.
அம்மா பேட்டைக்கு அருகில்.
எதுக்காக திருநள்ளார் ட்ரிப்பு போகணுன்னு வச்சுங்க?
இல்லை இல்லைங்க, அதாவது அந்த மாதிரி ஒன்றும் இதெல்லாம் என்ன பரிகாரம்லாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா விஷ்லிஸ்ட்டில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சுருந்தோம்.
விஷ்லிஸ்ட்ல இருந்துச்சு. விஷ்லிஸ்ட்ல இருக்கிறத ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம்.
திடீர்னு கரெக்டாக ஒரு நாள் வந்து ஸ்ரீராம் வந்து இந்த திருநள்ளாறு வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் அப்போ வந்து ஒரு இது வச்சுக்கிட்டோம், நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து குறிப்பிட்ட நம்பர்ஸ் வந்து அட்மிஷன் வந்தால் வந்துடுறோன்ட்டு சொல்லி அடுத்த நாளே அந்த நம்பர்ஸ் வந்து டச் பண்ணிருச்சு.
வந்துருச்சு.
பெரிய ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்புறம் சரி ஓகே வந்துடலான்னு இது பண்ணும்போது அம்மாவுக்கு வந்து அந்த கேட்ராக்டை கண் புரை சர்ஜரி பண்ணணுன்னு கண் உறுத்திட்டே இருக்குன்னு போய் பார்த்தாங்க. அப்புறம் அது ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்த்தா அவர் வந்து ஒரு மாதம் கழிச்சு பண்ணிக்கலாம்னு அவரும் டைம் இது பண்ணிட்டார். அவங்களுக்கு இப்போ இது பண்ணி ஆப்ரேட் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்திருக்க முடியாது.
நம்ம பக்கத்துல ஒரு ஆள் இருந்திருக்கணும் கண்டிப்பா.
கரெக்டாக பக்கத்தில் இருந்திருக்கணும். கரெக்டாக எல்லா இதுவுமே கரெக்டாக இருந்ததுங்களா. அதுலேயும் இப்போ அவர் ஆதி வந்ததில் இன்னும் ஆச்சரியம்தான். எப்போ நம்ம பாட்டுக்கு போட்டு தூங்கிட்டு கண்ணா பின்னான்னு ஓட்டிக்கிட்டு இருப்போம் நைட் டிரைவு. இந்த முறை கரெக்டாக இவரும் ஆதி ஊருக்கு வந்திருந்தார். அப்படியே எல்லா கேங் இதாகிடுச்சு. இந்த முறை கொஞ்சம் நல்லா ஜாலியாகவே வந்துருச்சுங்களே, பெருசாக தூக்கமே இல்லை.
ஜாலியாக
சரி ரைட் ஓகேங்க.
19 கிலோமீட்டருங்க சார் பிச்சாவரம் இங்கேருந்து.
இங்க
இங்கே இருந்துங்களா?
இங்கேருந்து நம்ம ஆ ஆமாங்க sir.
அப்போ இங்கே தான் வரணும், வந்து சிதம்பரம் போய் தான் போகணுமா இருக்கும்.
I mean Chidambaram maybe 10 kilometres இருக்குங்க சார். நம்ம அந்த அப்படியே இருந்து அப்படியே போய்க்கிறோம்.
அப்படியே வந்தோம் நாங்கள். ஆமாம், பாசிபிள்னா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சார் டேனிஷ் போட்டு போயிடலாம் பேசாம.
முடிச்சுட்டு.
தரங்கம்பாடி டேனிஷ் போட்டு இந்த ஃபர்ஸ்ட் அச்சுக்கலை அச்சுக்கூடம்.
ஓ
வீடியோக்கு தான் நான் பேசுறேன்.
ஸ்ரீராமரே
அந்த பீச் நல்லா இருக்கும்.
அங்கே பீச் இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி, எனக்கு தெரியாதுங்க தரங்கம்பாடி.
அதெல்லாம் நல்லா அதெல்லாம் நல்லா
நம்ம தான் போக போகிறது இல்லையே அப்படி.
தெரியுமா? அது டெய்லி வந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஏன் அதை பேசிட்டு இருக்கீங்க?
திருப்பரங்குன்றம் போயிட்டீங்களா ஸ்ரீராம்? திருப்பரங்குன்றம்
அதான் சொல்றேன், திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்ச 2022.
அந்த என்ன
இல்ல நம்ம
நீ மைக்ல பேசு.
பேசுங்க ஸ்ரீராம், சும்மா நல்லா
நான் வேற ஜீவன் கிட்ட இருக்கான், அதுக்கு தான் நம்ம பிரேம்குள்ள வராமல் இருக்கிறோம். என்னை வர வச்சிட்டோம். நான் அந்த புழுக்கம் ஏற்பட்டா ஒருத்தங்க வருவாங்கல்லங்கிற மாதிரி.
ஃபோன் கொடுங்க அப்படின்னு
இந்த சம்மந்தமே இல்லாமல் அந்த ட்ரிப்பை பற்றி பேசி தான் நம்மளை வெறியேற்றிட்டாங்க. பிரேம்குள்ளே வந்துட்டோம். 2022 திருச்செந்தூர் அவரோட பர்த்டே ட்ரிப் அப்போது சொன்னாங்க. வரும்போது
சொன்னாங்களே, நீங்கள் கேட்டீங்க.
இல்லை அதான்
நான் எங்க சொன்னேன், என்னோட பிளான் திருச்செந்தூர் போறது மட்டும்தான்.
திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை
நான் கேட்டேன், திருப்பரங்குன்றம் போகலாங்க சார், அங்கேயும் அந்த பழமுதிர்ச்சோலையும் முடிச்சிடலாம் சார்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க சார், அடுத்த மாதம் மதுரை ட்ரிப்புனே ஒன்று போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
மதுரை ட்ரிப் போற சார்
2022 ஜூன் 13 அது ஓகேங்களா. இன்றைக்கு வந்து டேட்டு 26 அக்டோபர்.
ஜூன் திருச்செந்தூர் ட்ரிப்பே முடிஞ்சிருச்சுங்க.
24 June trip Tiruchendur trip முடிஞ்சிருச்சு.
திருச்செந்தூர் trip
இன்னும் நம்ம எத்தனை வருஷம் ஆகும்னு தெரில. அதுக்குள்ளே இவங்க வரிசையாக உட்காந்துட்டு என் முன்னாடியே எவ்வளோ தைரியம் இருந்தால் 10 கிலோமீட்டரில் இந்த பக்கம் இருக்குது, 5 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குன்னுட்டு இருக்காங்க. தரங்கம்பாடிங்கிறாங்களாம், பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள்ங்கிறாங்க.
காரைக்கால் பீச்
நம்ம உண்மையாக சொல்லணும்னா கடைசியாக நம்ம வீட்டுக்கு போகும்போது அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் வாசல் வழியாக தான் போவோம்.
இல்ல, நம்ம அவுட்டர்ல வந்துட்டோம், சிட்டிக்குள்ள போல.
இல்லை போகும்போது சொல்கிறேன், அப்படி அது மாதிரியா கூட போகலாம். அப்படி போனாவே நிறுத்தி சாமி பார்க்காத ஆளுங்க. இல்லை பார்க்கக்கூடிய ஆள் தான், முறைக்காத ஒரு நல்லவர் தான். இல்லை அதனால் சரி இவங்க மனதைரியத்தோட போடட்டும் பிளானு. இந்த பிளான் முடிஞ்சு சேலத்தில் வந்து பேசுவாங்கல்ல, அப்போ நான் திரும்ப மைக் வாங்கி பேசுகிறேன்.
போனாங்கன்னு சொல்லட்டும்.
இப்போ அவங்க கண்டினியூ பண்ணாங்க அவங்க பிளானை. கரெக்டாக சொல்லுங்க என்னென்னு.
இல்லை இப்போதைக்கு
திருநள்ளாறு அவ்வளவுதான்.
திருநள்ளார் சேலம்
திருநள்ளாறு டு சேலம். இல்லை பாசிபிள்னா தரங்கம்பாடி இல்லைன்னா பிச்சாவரம், ரெண்டில் ஒன்று எதனா ட்ரை பண்ணுவாங்க.
தரங்கம்பாடி வந்து ரோட்டு மேலே தான் சார் இருக்கு. ரோட்டு மேலாம் அங்கேருந்து வாக் பண்ணி
இல்லை அந்த ஃபஸ்ட்டு அச்சு பண்ணது தமிழ் முத முதல்ல அச்சில் ஏறின இடம் இல்லைங்களா?
அது அந்த இது இருக்கு, போர்ட் இருக்கு.
ஆ அதான் ஒன்று பிச்சாவரம் இல்லைன்னா தரங்கம்பாடி, எது பாசிபிளோ அது விசிட் பண்ணி பார்ப்போம்.
ஜிம்பிள் கொண்டு வரல தானே?
என்னதுங்க பிரதர்?
ஜிம்பிள் கொண்டு வரல தானே?
கிம்பல் இருக்குங்க பிரதர், காரில் தான் இருக்குது.
அங்கேயே இருக்கட்டும் சார் பத்திரமா.
இதை போய் ஸ்டடி பண்ணுவீங்க. ஸ்டடி பண்றது எவ்வளோ கஷ்டம். அப்புறம் வீட்டு வீடியோ பிடிக்கிறது.
ஆமாங்க, கிம்பல்லாம் இருக்குது, காரில் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், பத்திரமா இருக்கட்டும்,
அது ஜிம்பலு, கோபுரம் எல்லாமே இருக்கும். ஆனா எங்க இருக்கு சார் அப்படின்னா அது கார்ல இருக்கு.
காரில் இருக்கு. இப்போ ஸ்ரீராம் இங்கே வாங்க, அந்த சில்லற லைன் சொல்லி பிரெட்ஸ் வாங்கினீங்கல்ல, அதெல்லாம் பதிவு பண்ணுங்க.
அது இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க.
மொத்தமாக 173 நாங்கள்.
சார் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க, பதிவு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் திருநள்ளாறு ரீச் ஆகிட்டோம்.
ஆமாம் ஆமாம், திருநள்ளாறு ரீச் ஆகிட்டோம். சொல்லுங்க பிரத்.
ஸோ ஸோ சொன்ன மாதிரியே ஃபஸ்ட் டைமாக வந்து கூகுளில் டைம் காட்டும், எஸ்டிமேட் டைம் அப்படின்னு. நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு வண்டி எடுத்தீங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு வருவோம் அப்படின்னு. அதை எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் வந்து இவர்
அதுக்கான காரணம் என்னன்னா ஆதி ப்ரோ தான்.
அவர் தூக்கிட்டாப்ல, ஆதிதான் ஓட்டி வந்தாரு.
முக்கிய காரணம் என்னன்னா சார் தூங்கிட்டாரு
உண்மைக்குமே
நான் தூக்கிட்டேன் அப்படின்னு.
இன்னைக்கு.
வந்து அந்த டயத்தில் ரீச் பண்ணிட்டோம். எனக்கு அதான் ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவாக தெரியுது.
அந்த காருக்கே சர்ப்ரைஸா இருக்கும்.
ஆதி இந்த வாரம் ஊருக்கு போயிடுவாப்ல அப்படின்ட்டு
அடுத்த ட்ரிப்பு அது கேமரா வாங்காது.
அடுத்து அடுத்து ஏற்காடு ட்ரிப்பு நாங்க தான் 3 மணி நேரம்.
அந்த கேஸுக்காரங்க நாங்கள் தான்டா அந்த மாதிரி.
ஏற்றி காட்டுறோம் பாருங்க,
அந்த ஹில்ஸை எவ்வளோ அதிகபட்சம் ஏறினாலுமே அரை மணி நேரத்தில் ஏறிடலாம்.
3 ஹவர்ஸ்ல ஏற்றி காட்டுறோம் பாருங்க.
ஸோ அங்கேருந்து வந்துட்டு எப்போதும் போல் ஒரு சிக்னேச்சராக ஒரு டீ காஃபி போட்டுட்டு அடுத்து
தேவையான பொருட்கள்
வந்து போய் குளியல் போட்டு குளிச்சுட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கியிருக்கோம்.
தேவையான பொருள்கள் வாங்கியாச்சு. ஏன்னா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தெரியுது இந்த துண்டு அந்த எண்ணெய் எல்லாம் சேர்த்தே ஒரு பேக்கே 20 ரூபா தான் நடக்குது. நாங்கள் ஒவ்வொன்றும் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துக்கிறோம். இதில் வேற கடைசியாக எல்லாம் வாங்கிட்டு பில் பார்த்தா 173 வந்துச்சு. சரி
500 ரூபாய்க்கு சில்லற இல்லை என்ன?
ரூபாய்க்கு சில்லறன்னு சொல்லி இன்னொரு ப்ரஷ் சேர்த்து வாங்கிட்டா 200 ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரஷ் வாங்கிட்டு வந்தோம். இன்னும் 10 ரூபாய்க்கு இது வாங்க முடியல, 7 ரூபா கையில் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி
ஏ ரைட், ஓகே. இப்போ வந்து அந்த குளத்துல குளிச்சுட்டு அப்புறம் வந்து போய் அவர் சாமியை பார்த்துட்டு, சாமி பேர் என்னதுங்க பரத்?
கிளம்பு. தர்பானிஸ்
தர்பானேஸ்வரர், அந்த தர்பை இருக்குல்ல சார்,
தர்பானேஸ்வரர்.
தர்பை புல்.
புல்லு, அந்த அதான் சார் தலை விரிச்சுங்க சார்.
ஆஹா,
ஓகேண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
தரிசனம்.
ஏதோ ஒரு தகவல்லாம் சொல்லி அனுப்புகிறாரு.
அதாவது எப்படி அந்த கடைக்காரன் வந்து எங்களை ஏமாத்தினாரோ அடுத்து இவர் ஏமாத்த ட்ரை பண்றாரு.
அவராவது 20 ரூபா 10 ரூபா தான் ஏமாத்தினாரு தலைக்கு.
கேமரா ஆனில் இருக்கனால லோக்கல் கையவே கூப்பிட்டு பொது தரிசனம் வழியில் 50 ரூபா கட்டிட்டு இருக்காரு. நீங்கள் 100 ரூபா, நீங்கள் இவர் இன்றைக்கி 50 ரூபாங்கிறாரு.
9 26.
டிஸ்கவுண்ட் பண்ணி இன்னைக்கு சனிக்கிழமை 50% டிஸ்கவுண்ட், தீபாவளி ஆஃபர் எங்கேயும் போடுறாங்க வேற.
போன தடவை இதே வழியில் 100 ரூபா வாங்கிட்டு விட்டுருக்காங்க.
100 ரூபாய்க்கு இதான் லைன் சார். அந்த சனி பயிற்சிலாம் வந்து எப்படின்னா இங்கேயே லைன் அவுட்டர்லேயே இதில் வளைஞ்சு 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 உள்ளே வேறு வளைஞ்சு வளைஞ்சு போவாங்க சார்.
ஓஹோ,
இன்னைக்கும்
கோயிலுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே. ஆமாம் ஆமாங்க சாமி.
ஆ சரியான கூட்டம் வருங்க சார்.
அப்படிங்களா?
ஏன்னா இப்போ குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 2 கோயில் இருக்குது சார். ஒன்று ஆலங்குடியில் ஒன்று பேசலாம், ஆலங்குடியில் ஒன்று, திட்டையில் ஒன்று இருக்குது சார்.
சரிங்க மேடம், பேசுங்க பிரச்சனைங்க.
ஆலங்குடியில் வந்து ராஜகுருங்க சார். சாரி, திட்டையில் வந்து ராஜகுரு, ஆலங்குடியில் வந்து நார்மலாக குரு பகவான் சார்.
ஆஹா,
ஓகேங்களா. பட் சனி கோயில் பார்த்தோம் அப்படின்னா ப்ராமினெண்ட்டாக இருக்கிறது இங்கே மட்டும்தான் சார், தமிழ்நாட்டிலே.
தமிழ்நாட்டிலே ஒன்று தாங்களா?
அந்த மாதிரி சார். திருநாகேஸ்வரம் ஒன்று இருக்குது சார்.
ஆ
இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா திருப்பாம்பரம் அப்படின்னா அதே ரூட்லேயே சார்.
ஆ
அது கும்பகோணம் டு காரைக்கால் 2 கோயிலுமே இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு 20-10 கிலோமீட்டர் வந்து திருநாகேஸ்வரம் இருக்கும்.
ஆ
அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்னால் திருப்பாம்பரம் இருக்கும். அதுவுமே ராகு கேதுக்கு தாங்க சார்.
ஆஹா,
இப்போ காளகஸ்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ஆமாம் ஆமாங்க, ஆந்திராவில்.
அதே மாதிரி
குளிக்க போற இடத்துல செருப்பு எதுவுமே அலோடு கிடையாது. குளத்துல விநாயகர் கோயில் எல்லாருக்கும் தேங்காய் உடைக்கிற மாதிரி இருக்கும். செருப்புல நீ ஆப்போசிட்ல படுதால விட்டுக்கோங்க, ஃப்ரீ தான், காசு கிடையாது.
ஓகேங்க சார். தென்காளகஸ்தி சார் அது பேர்.
ஆஹா.
இதான் இருக்குது. பட் நீங்கள் சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா இது ஒன்று தாங்க சார் ப்ராமினெண்ட்டாக இருக்கிறது.
ஆ, தமிழ்நாட்டிலே ஒரு இடம் தான் அதாக இருக்குங்க.
அப்படின்னு அதுக்கு இன்னொரு கதை இருக்குது, வேணாம், லென்த்தாக போகுது.
ஆ, அப்படிங்களா?
திருப்பாம்பரத்துலேயே லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா மங்களாம்பிகைன்னு ஒரு கோயில் இருக்குங்க சார். அங்கேயும் சனி பகவான் கோயில் இருக்குது. பட் இந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் இல்லைங்க.
ஆஹா. இங்கே ஓரளவு க்ரௌட் அங்கே இல்லைங்களா?
பட் அங்கேயும் இருக்குங்க சார். ஆங்க
ஓகே ஓகே ஓகேங்க. ம் ம்.
நம்ம சனிக்கிழமை அப்படின்னால நிறையா
க்ரௌட் இருக்குது, ஓரளவு க்ரௌடு இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க.
க்ரௌடை விட கடைக்கார கூட்டம் தான் நான் சொல்கிறேங்க.
நீங்கள் ஏதாவது வீடியோ பார்த்துருந்தா நீங்களும் சொல்லுங்கள் திவா.
க்ரௌடை விட கடைக்கார கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
அது முக்கியமாக மீனும் கும்பம் கடகம் எல்லா ராசியும் சொல்லி சொல்லி கூப்பிட்றாங்க.
மகரம்
6 ராசியுமே 6 ராசியில் 5 ராசி இங்கே தான் இருக்கிறோம்.
அப்படி பார்த்தா இந்த குரூப்லேயே 4 பேர் வாங்க.
சிம்மராசி இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் எப்படி சொல்லி அவாய்ட் பண்ணுற பொய்யும் சொல்ல முடியல அந்த ராசியில் பிறந்துட்டு.
எப்படி நம்ம வருவோன்னு தெரிஞ்சு கரெக்டாக ராசியை விட்டே கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்படிலாம் அவங்க கூப்பிடல, நம்ம 6 சனியும் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கிறோம், அவ்வளோதான்.
ஐயா உள்ள வாங்க, கேமரா வரும்.
கார்லாம் நல்லா விட்டுறீங்க, கேமராக்குள்ள வர மாட்டீங்களே அப்படின்னு.
என்னது புரியல.
எனக்கு அது ஒன்று தான்
ஓகே, குளம் மிக அருகில் தான் இருக்குதுன்னாங்க.
சார். அதான் சார் குளம், அந்த ஆர்ச்சி தாங்க சார்.
ஓகே ஓகே.
செருப்பு போட்டு தான் போகக்கூடாது,
ஆ,
பரவாயில்ல செருப்பு
விட்டுட்டு இறங்கிக்க வேண்டியதான்.
அப்புறம் அந்த துண்டு ஒன்று இடுப்பில் கட்டுற மாதிரி எடுத்தீங்க இல்லைங்க, அது வந்து
அது எவ்வளோ சர்வீஸாக ஏமாத்திட்டீங்க
கடைசியாக சொல்லிட்டு வரேனா
அதிலே ஸ்கேம் பண்ணிட்டாங்க நம்மளே.
அதில் மிகப்பெரிய ஸ்கேம். ஒரு துண்டு ரெண்டா வாங்கி சுற்றி பார்த்தா ஒரு பக்கம் தான் வரும்.
திருச்சி. அந்த வடிவேல் சொல்லுவாங்கல்ல, there are 4 pieces, 1 2 3, only 1 piece missing மேல அதில் இருக்கிறதே ஒரு பீஸ் தான்.
வேணா உங்க மனசு கேட்கலன்னா சொல்லுங்க.
உங்களுக்கே அந்த நிலமைனா எனக்கு யோசிச்சு பாருங்க.
டக்குன்னு அவரு
சிவன் பார்வதியுமே ஒரு சைடு தான் இருக்கும்.
என்னென்ன அவரு இவரு சொல்வார் இல்லைங்க, ஆனால் என்னண்ணா அது அந்த கட்டிங் பண்ணிட்டு அவங்க என்னண்ணா அது இல்லைங்க, அது இவரு இல்லை அட்டகத்தில
அந்த ஆம்புலன்ஸ்ல ஏறி ஆமா அட்டகத்தில நல்லா தான் இருக்கு தம்பி, போலாம் அந்த மாதிரி.
அவனு
செட்டு 20 ரூபா தான் நினச்சி
ரெண்டையும் தனித்தனியாக துண்டு தனியாக 20 ரூபாய்க்கு, என்ன தனியாக 20 ரூபாய்க்கு.
இல்லை இல்லை, அவருக்கு முதல் மணி, அதனால ஒரு கார் பார்க்கிங் இடம் கொடுத்தாரு.
ஷிட்.
சனி பகவான் காப்பாற்றுன்னு பார்த்தா அவரே இங்கே வந்து ஸ்கேம் பண்ணுறாரு.
என்ன என்ன சனி பகவான் இப்படி நீங்களே ஸ்கேம் பண்ணுறீங்களே அப்படின்னு.
இதுதான் திருநள்ளார் நலத்தீர்த்தம்.
ஆஹா,
அப்படின்னா
இப்படிதான் போகணும்.
இதில் தான் போகணுங்களா?
ஆர்ச்சி நீங்க இருந்தாச்சு அது.
ஆனால் அங்கே எங்கேயும் அரைச்சிருக்க மாட்டேங்குதுன்னு பாருங்க. வரணும் வரணும் வரேன் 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 வந்துடுறோங்க, திருப்பி வரோம்.
போயிட்டு வந்துடுறோம். போயிட்டு
ஓகே ஓகே ஓகே.
அக்கா, போயிட்டு வந்துடுறோம்.
இது ஆ தூக்கி பிடிங்க ப்ரோ.
போகணும். விஜயகுமார் ஓனருக்கு வாழ்த்துக்கள்.
நம்மளையும் ஒரு யூடியூபராக மதிச்சு அப்படின்ட்டு.
பார்த்தீங்களா பகவான் பவர.
அப்படின்னு.
சார் பேசுங்க சார்.
இப்போ அவங்க யாசகம் கேட்டாங்க. அது சரி, ரைட், ஓகே. இப்போ இந்த டைலாக்லாம் சொல்ல வேண்டியதுங்க. குளத்துக்குள்ளே குளிக்க போகிறதுனா செப்பல் போட்டு போகக்கூடாது.
செப்பல் போட்டு போகக்கூடாது, முக்கியமான விஷயம் அதுதான்.
பார்த்து அங்கே வந்து செட்டு 20 ரூபா, கிட்ட வர வர செட்டு 10 ரூபா தான்.
10 ரூபாய் ஆயிடுச்சு.
கம்மன் வந்துருந்தா இங்கே 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம் போல. சரி, ரைட், ஓகே. குளத்துக்கு போயிட்டு ஒரு ஃப்ரேம் வைக்கிறோம். அப்புறம் வந்து கிம்பல் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பரத் கஷ்டப்படுறாரு.
6 நிமிஷம் கழிச்சு இப்போதான் உங்களுக்கு தோணுச்சு.
ஆமாம் ஆமாங்க. அது இப்போ வந்து குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். குளத்துல குளிச்சாச்சு. குளத்துல குளிச்சாச்சு தான். ஆனால் மிகவும் அதிகமான அளவு மன உளைச்சலாக இருக்குது. இன்னும் நிறைய ஸ்கேம் பண்ணுறாங்க. போகும்போது குளத்துக்கிட்ட செப்பலெல்லாம் போட முடியாது, துண்டு 20 அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அப்படிலாம் ஒரு விஷயமே இல்லை. நிறைய ஸ்கேம் பண்ணுறாங்க. மக்கள் பெரிய அளவில் நம்பி வராங்க. அதுக்கு அதை நம்ம எப்படி அதை அட்ரஸ் பண்ணுறதுனே தெரில. அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அவ்வளோதான். நிறைய இதில் வேறு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, அது தப்பு இல்லை. ஆனால் நிறைய மூட நம்பிக்கைகளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது வேறு, ஆனால் அது ஸ்கேம் பண்ணுறாங்க, அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஒரு சார்ட் மாதிரி எழுதி ஒட்டி ஒரு ஒரு ராசி பேரையும் எள்ளு வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்றாங்க. திடீர்னு பக்கத்து கடைக்காரர் கூப்பிட்டு இல்லை இல்லை அவங்கெல்லாம் பழைய சாப்பாடு கொடுத்துருவாங்க, வாங்கி கொடுக்காதீங்கன்றாங்க. என்னென்ன சொல்கிறது, தேங்காய் வாங்கி உடைங்கன்றாங்க. ஒருத்தர் அங்கே போகாதீங்கன்றாங்க. பேகை மாட்டிக்கிட்டு வந்தால் பேகை கொடுங்கன்றாங்க, டோக்கன்றாங்க. அது என்னமோ நல்லா இல்லை, சங்கடமாக இருக்குது. சும்மா வந்து கடவுளுக்கு வந்து சீட் கோடெலாம் இல்லை, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் வராதிங்க, என்னோடய ஒப்பீனியன் அது. Thank you, thank you bro.
மனுஷன்
மனுஷன் அப்படி. அதே மாதிரி நம்ம உண்மையாக நல்லவனாக மாறுறது தான் டார்கெட்டு.
அந்த வண்டியில் பேரை பார்த்தீங்களா?
ஆமாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி சீட் கோடு கண்டுபிடிச்சி எள்ளு உருண்டை வாங்கி கொடுத்து கடவுளை ஏமாத்துறது டார்கெட் இல்லை. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு கடவுள் மேலே முழுமையாக நம்பிக்கை வச்சு வந்து கடவுளை பார்த்துட்டு கிளம்பிடலாம். அதே மாதிரி குளத்துல குளிக்கிற இடத்துல குளம் பயங்கர அசுத்தமாக இருக்குது, பார்த்தாலே பயமாக இருக்குது. நம்மளே தான் சொல்லித்தரோம் ஏர்பான் டிசீசஸ், வாட்டர் பான் டிசீசஸ்ன்னு.
பயங்கர பயமாக இருக்குது. அதெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ரொம்ப கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையை போட்டு அப்படியே வந்து நம்ம எல்லாம் சரியாக வரும்னு
கிராஸ் பண்ணிடலாம். கண்டுபிடிச்சிட்டேன் பஸ் எப்படி விட்றான் அப்படின்னு.
வந்துடுறது தான். சரி, ரைட், ஓகே, பார்ப்போம். இவர் லோக்கல் கைன்றதை நிரூபிச்சிட்டாரு. பக்கத்தில் ஒரு கடல் இருக்குது, ஸ்பாட் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார். அவர் சனி பகவான் பார்த்துட்டு தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு, சிறப்பான தரிசனமாக இருந்தது. முடிச்சுட்டு இது என்ன இடம்?
இது அக்கம்பேட்டைங்க சார். கோட்டுச்சேரிக்கு பேக் சைடு, காரைக்காலில் கோட்டுச்சேரிக்கு back side
back side, Karaikal கோட்டுச்சேரிக்கு back சைடில் அக்கம் பக்கம் அக்கம்பேட்டை,
அக்கம்பேட்டை. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, புரியல. இருக்க சவுக்கு தோப்பு.
அக்கம்பேட்டை,
நான் வந்து உட்காருங்க சார்.
அக்கம்பேட்டை வந்தோம். இங்கேருந்து இங்கே இந்த சைடெல்லாம் அந்த சவுக்கு மரம் மாதிரி, முன்னாடி வந்து கடலுங்க. திருப்பலாங்களா அப்படியே வைடு இல்லை, அப்படியே கை அப்படியே இந்த சைடெல்லாம் கடல் தெரியுதுங்களா?
தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியுதுங்க. ஓகே, சரியான சூப்பராக இருக்குது ஸ்பாட்டு. தண்ணி எல்லாம் சுத்தமாக இருக்குது.
ஏன்னா பொதுமக்கள் பயன்பாடு கிடையாது இது.
ரொம்ப அதிகமாக வந்து அந்த டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஒரு க்ளீனான வாட்டர். சென்னையிலேருந்து அவுட்டர் வந்தோம்னா இங்கே ஈசிஆர் அந்த மாதிரி அந்த மகாபலிபுரம்லாம் தாண்டி வந்தோம்னா அந்த வாட்டர் வந்து ஒரு மாதிரி க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு இது நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுதான். மற்றபடி சீக்கிரம் சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சிட்டதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி பாசிட்டிவாகவே இருந்தது. சரி, நேற்று வந்து இந்த என்னென்ன பிளான் பண்ணோம்,
Tharangambadi fort,
Tharangambadi fort,
Pichavaram
Pichavaram,
Pichavaram,
mangrove forest.
mangrove forest, Thirukkaduur Abirami.
இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணோம். அப்புறம் சரி ஓகே பகல்லையே கிளம்பிடலாம், இல்லைனா ரெஸ்ட் எடுக்கணும், தூங்காமல் நைட் ட்ரைவ் பண்ணுறதுனால சீக்கிரம் கிளம்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுனா என்ன சொல்ல வரோன்னா கிளம்ப போகிறோம். அதுதான். சாட்டர்டேங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு இருந்தது, மினிமமான ஒரு க்ரௌடு இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே நம்ம கேமரா அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இது பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த ஒரு டிவைன் ஃபீலை கெடுக்கிற மாதிரி இருக்குன்ட்டு நம்ம அங்கே எதுவும் ஷூட் பண்ணிக்கல, எதுவும் பண்ணல. அப்புறம் சரி ஓகே கடலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு கடலை பக்கம் வந்துட்டோம்.